Praise the Lord. வணக்கம் யூடியூப் நேயர்களே. இப்போ நம்ம பேசக்கூடிய டாப்பிக்கின் தலைப்பின் பெயர் என்னவென்று பார்த்தால், ஊமை ஊரை கெடுக்கும், பெருச்சாளி வீட்டை கெடுக்கும். ஊமை ஊரை கெடுக்கும், பெருச்சாளி வீட்டை கெடுக்கும். சில மனிதர்கள் பார்த்தா ஊமையாக இருப்பாங்க. அது ரெண்டு இடத்துக்கு ஊமையாக இருக்கிற இயல்பாக இருக்கக்கூடிய மனிதர் உண்டு. பேசுவாங்க, எல்லாம் செய்வாங்க, ஆனால் ஊமையாக அமைதியாக இருப்பாங்க. அவங்க ஊரே கெடுத்துருவாங்க. இங்கிட்டும் இங்கிட்டும் சொல்லி விட்டு சண்டை இழுத்து விட்டு பல வேலைகளை செஞ்சு அவங்க வந்து தந்திரமாக தப்பிச்சிருவாங்க. பெருச்சாளி வீட்டை கெடுக்கும். பெருச்சாளி பார்த்தீங்கன்னா வீட்டை கெடுக்கும். வீட்டை பார்த்தா தோண்டி தோண்டி வச்சுருக்கும். வேறு மோண்டு பேண்டு பாத்திரத்தில் புது பாத்திரம் பழகெல்லாம் போட்டுருக்கும். உள்ளே அட்டகாசம் பண்ணுது பெருச்சாளி. அப்போ பெருச்சாளி என்ன செய்யும்? தோண்டி தோண்டி பொந்தா வச்சுருக்கோம். திரும்பி தட்டம் போய் பார்த்தா பொது பொதுன்னு விழும். வர பாத்திரத்தில் புது பாத்திரத்தை மோண்டு பழைய பாத்திரத்தை மோண்டு அசிங்கம் பண்ணி அதை நஷ்டத்தை உண்டு பண்ணிடும். இதே போல தான் ஊமை, அதாவது வாய் திறந்து பேசுவாங்க. ஊமை வீட்டை கெடுக்கும். அப்போ ஊமை ஊரை கெடுக்கும்னா ஊரில் இருப்பான், ஊரை கெடுக்கும். ஊமையாக இருந்துக்கிட்டு அடுத்தவனுக்கு என்ன செய்வாங்கன்னா, இவன் மேலே சந்தேகப்பட்டு செய்வனை பண்ணி ஏவல் பண்ணி அடுத்தவன் வாய் நாடி முகநாடி திருப்பிடுது. அல்லேலூயா. பிற பெருச்சாளி வீட்டை கெடுக்கும். அப்போ பெருச்சாளி என்பது நாலு காலி பெருச்சாளியை பற்றி பேசலாம். ரெண்டு காலி பெருச்சாளினா ரெண்டு கால் மனுஷி மனுஷன் அவர்களை பற்றி பேசலாம். என்ன செய்வாங்க? ஊமையாக இருந்து கர்த்தர் வீட்டை கட்டால கட்ட பிரவேசம் விருதா என்ற பிரகாரம் வீட்டையே கெடுத்துருவாங்க. துணிகரமாக பாவத்தை செஞ்சு யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக இருக்குது, ரகசியமான பாவம் பண்ணுது, அடுத்தவனை கெடுக்கிறது, வீட்டை கெடு வீட்டையே கெடுக்கிறது. வீட்டுன்னா வீட்டுக்கு வர்றது ஆசீர்வாதங்கள் நன்மைகள் எல்லாம் கெடுத்து புருஷனோட வாழாமல் போயிடுது. சிலவ புருஷனோட வாழ்ந்துக்கிட்டே புருஷனுக்கு துரோகம் பண்ணுது. இந்த மாதிரி பயங்கரமான வேலைகள்லாம் பெருச்சாளி போல ரெண்டு கால் பெருச்சாளி உள்ள மனிதர்கள் மனுஷிகள் செய்கிறார்கள். மனுஷனும் அப்படித்தான். மனைவிக்கு துரோகம் பண்ணுது, புருஷன் மனைவிக்கு துரோகம் பண்ணுது, மனைவி புருஷனுக்கு துரோகம் பண்ணுது. இது வந்து பெருசாலி போல் உள்ள மனிதர்கள். ஆமை குளத்தை கெ ஆமை கிணத்தை கெடுக்குன்னா உள்ளே வெளியே இருந்து கழிவு வச்சு குடி தண்ணியை கெடுக்கிறது. அதே போல் ஆமை போல் உள்ள மனிதர்கள் குடி தண்ணி இருக்கும். அந்த சமயத்தில் கழுமுல ஒரு கிணத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தன் எவனோ ஒருத்தன் நாயை தூக்கி அதை குளிக்க கிணத்துல அடித்து கொண்டு உள்ளே தூக்கி போட்டு போயிட்டாங்க. ஒரே வீச்சம் புழு. அப்போ பாருங்களேன், மனிதர்கள் பலவிதமாக இருக்காங்க. அது சொல்லிக்கிட்டே போகலாம். அது ஒரு பெரிய ஒரு டாப்பிக்கே இருக்குது, அதை பேசலாம். அது தனியாக மயில் பாம்பு அப்படி இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள். ஊமை ஊரை கெடுக்கும்னா ஊமையாக இருந்துக்கிட்டு ஊரை கெடுத்துருவான். ஊரில் உள்ள மக்களுக்கு என்ன செய்வான்னா செய்வனை பண்ணுது, ஏவல் பண்ணுது, ரகசியமாக யாருக்கும் தெரியாமல் ஊமையாக ஊமைச்சாடை போட்டு அவனுக்கு இப்படி முகநாடி திருப்பிடுவோம். சிலவனுக்கு பார்த்தீங்கன்னா சிலவங்க முகம் ரொம்ப அழகாக இருக்கும், சில பெண்கள் முகம் அழகாக இருக்கும், சில ஆண்கள் முகம் அழகாக இருக்கும். அது சிலவனுக்கு பிடிக்காது, பொறாமை, வன்கண். அந்த பையன் என்ன செய்வான் தெரியுமா? துட்டை கொடுத்து அநிதத்தின் கூலியை கொடுத்து என்ன செய்வான்னா செய்வனை பண்ணி திருப்பிடுவான். அவனுக்கு வந்து கர்த்தருடைய நியாய தீர்ப்பு ஊமையாக இருந்து வேலையை பார்ப்பான். அவனுக்கு ஊமையாக இருந்து இன்னொருத்தன் செஞ்சிருவான். கர்த்தர் அடிப்பார், சாத்தான் அடிப்பான், வேற ஒன்று ஏன் விட்டு அடிச்சிருவான். அப்போ பாருங்க, பெருச்சாளி வீட்டை கெடுக்குன்னா பெருச்சாளி கூட உள்ள ஆண்களும் பெருச்சாளி கூட உள்ள பெண்களும் இரண்டு கால் பெருச்சாளிகள் வீட்டுக்குள்ளேருந்து வீட்டையே கெடுத்துருவாங்க. வீட்டை கெடுத்துருவாங்க, துரோகம் பண்ணிடுவாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், பல ரகம் இருக்குது. ஆமாம், நைட்டு தான் பெருச்சாளி வேலை தீவிரமாக நடக்கும். அப்போ நைட்டு உள்ள மனிதர்கள் பெருச்சாளி உள்ள மனிதர்கள் இருக்காங்க, மனுஷன் இருக்காங்க.
ஆமாம், கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வாதம் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆமையும் கிணத்தை கெடுக்கும் போல ஆமை கிணத்து, அதாவது பல இது இருக்குங்க, சொல்லிக்கிட்டே போகலாம். அதை ஊமை ஊரை கொடுக்கும், பெருச்சாளி வீட்டை கெடுக்கும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வாதம். அவங்களெல்லாம் எல்லாத்தையும் கெடுப்பாங்க. அப்புறம் கர்த்தர் அவங்கள கெடுத்துருவார். அப்புறம் நரகம் தான். ஒரு தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தா தேவன் அவனை கெடுப்பான் இருக்கு. துணிகரமாக விபச்சாரம் பார்க்கணுன்ட்டு தலையில் சபையில் திருவந்து எடுக்கிறது, கேடு செய்கிறது, அடுத்தவனுக்கு அடுத்த வாழ்க்கையை கெடுக்கிறது, நல்லவனை போல நீதிமான போல வேஷம் போட்டு நடிக்கிறது. சபைக்குள்ள போனால் ஆண்டவர் ஆண்டவர் இருக்குது, ஆனால் சாத்தானோட கைக்கூலியாக இருக்குது. ஏசுநாதர் ஏசுநாதன் சொல்லுது, ஆனால் ஏசுநாதருக்கு ஏசுநாதன் பேரை சொல்லிட்டு செய்யறது பூரா சாத்தானோட வேலை. ஆமாம், அவங்களுக்கெல்லாம் ஐயோ தேவ கோபாக்கின்னு இறங்கும். இந்த மாதிரி மனிதர்களுக்கு நம்ம விலக்கி காத்துக்கொள்ள வேண்டும். எனக்கு அப்படித்தான் ஒரு குடும்பத்தில் செஞ்சிட்டாங்க. ஆமாம், அவங்க ஊமையாக இருந்து ஊரை கெடுத்து ஊரை கெடுக்கும்போது ஊரில் என்ன கெடுத்தாங்க. பெருச்சாளி போல் வந்து வீட்டை கெடுக்கும் மாதிரி அவங்கள கெடுத்துக்கிட்டு சந்தேகப்பட்டு ஏமாலை அப்படி ஏவி விட்டு அடிச்சிட்டாங்க. கர்த்தர் தாம நியாயம் தீர்ப்பாரா, சீக்கிரம் அவங்க அடிப்பாராக, ரிட்டன் திரும்ப அவங்களுக்கு. ஆமாம், கர்த்தர் தாம் இந்த வார்த்தை ஆசீர்வாதம். ஆமென்.